அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்துட்டு சுமைதாங்கி கல். இந்த சுமைதாங்கி கல் எந்த ஊர்லெல்லாம் இருக்கோ அந்த ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண் வந்து இறந்துருப்பாங்க. அதன் நினைவாகத்தான் வந்துட்டு இந்த சுமைதாங்கி கல் வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தா நம்மக்கிட்ட வந்து கர்ப்பிணி பெண்கள் இறப்பு விகிதம் மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நம்மக்கிட்ட வைத்திய முறைகள் வந்து நிறைய இருந்தது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், இன்றைக்கி இருக்கிறத காட்டிலும் அன்றைக்கி கம்மியாக தான் இருந்திருக்குன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சுமைதாங்கி கற்கள் வந்து நிறைய கர்ப்பிணி பெண்கள் ஏற்கனவே இறந்திருந்தால் இந்த மாதிரி சுமைதாங்கி கற்கள் எல்லா ஊர்களிலுமே இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி சுமைதாங்கி கற்கள் வந்து இருக்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நம்மளுடைய மருத்துவ முறைகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே சமயம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இறப்பு விகிதம் மிக குறைவாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ அதிகமாகிருக்கு, அதையும் கவனிங்க. கர்ப்பிணி பெண்களுக்குரிய நன்மைக்காக உங்கள் சோழ நாட்டான் என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம். நன்றி.